சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு B E O exam, block educational officer. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜானது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அந்த ஃபோர்த்து பேஜில் உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபோர்த்து பேஜில் என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோன்னா உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் யூனிட் ஒன்லேருந்து யூனிட் ஏழு வரைக்கும், அதே மாதிரி பார்ட் டூவில் இருக்கக்கூடிய சைக்காலஜி, ஸோ டோட்டலாக கவர் பண்ணி பதினேழு புக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் அனுப்புகிறோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், இந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அது போக ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வினா விடைகளை உள்ளடக்கிய Question Bank, அதே மாதிரி பயிற்சி வகுப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர்த்து பேஜில் சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரிவிஷனுக்கு ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஒன்லைனர் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சியாக யூடியூப்ல இப்போ பயிற்சியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல இங்க கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கிட்டத்தட்ட நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் நம்ம இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் பதினேழு புத்தகம் கொரியரில் அனுப்பிட்டு மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இருநூறு தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸோ இந்த மெட்டீரியல் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானா இந்த மெட்டீரியலோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒன் லைனரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒன் லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சி வகுப்பாக கொடுக்குறோம். ஸோ இது ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துறோம், அந்த மெட்டீரியலை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேஜ். ஸோ இதை படித்து எழுதுறீங்க. எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டுக்கு, அதாவது பிஜி யூஜி கண்டென்ட்டுக்கு ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஒன் லைனரை நம்ம என்ன செஞ்சிடறோம், பயிற்சி வகுப்பாக. அப்போ ஸ்டடி மெட்டீரியல், இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும்.
ஸோ ஆல்ரெடி நான் ஸ்டடி மெட்டீரியல் வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் தான் வேணும் சொல்லும் பொழுது இந்த கொஷின் பேங்க் நம்மளுக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கொஷின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறோம். அது போக இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஆக மொத்தத்தில் ஸ்டடி மெட்டீரியல் இல்லை கொஷின் பேங்க் ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்குறவங்களுக்கு இருநூறு தேர்வுகளை நம்ம கொடுத்துறோம். அது போக பயிற்சி வகுப்புல ஒன்லைனர் உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி இயல் ஒன்று. இயல் ஒன்றுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ். ஸோ அந்த தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. இந்த பதினாறு வினாக்களையும் முழுமையாக எடுப்பதற்கான பயிற்சியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல பக்தி இலக்கியங்கள் பகுதி இரண்டை நாம் காண இருக்கிறோம். இந்த பக்தி இலக்கியங்கள் முதல் பகுதி ஒரு நூறு வினாக்களாக தொகுத்து நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ இப்போ இரண்டாவது பகுதியில நூற்றி ஒன்றுல இருந்து நாம் காண இருக்கிறோம். இங்க கொடுக்கக்கூடியதை ஒவ்வொன்றையும் அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, பயிற்சிக்குள்ள போயிடலாம். ஸோ பக்தி இலக்கியத்துல நூற்றி ஓராவது பகுதியானது சிவஞான சித்தியார். சிவஞான போதத்தினுடைய விரிவுரையாக அமைந்தது எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த சிவஞான சித்தியார். அப்ப சிவஞான சித்தியார் என்பது சிவஞான போதத்தினுடைய விரிவுரையாக அமைந்தது. சுப சுபக்கம் பரபக்கம் என இரண்டு பகுதிகளாக இந்த சிவஞான சித்தியாரானது பிரிக்கப்பட்டுள்ளது. அருள்நந்தி சிவாச்சாரியார் என்பவரால் இயற்றப்பட்ட அறுநூற்று இருபத்தி ஒன்பது விருத்த பாக்களை கொண்டது சிவஞான சித்தியார். அப்ப சிவஞான சித்தியாரின் ஆசிரியர் யாருன்னா அருள்நந்தி சிவாச்சாரியார். சோ சிவஞான சித்தியாரில் அறுநூற்று இருபத்தி ஒன்பது விருத்த பாக்கள் அமைந்துள்ளது. அறுவகை சமயத்தோருக்கும் அவ்வவர் பொருளாய் என்ற தொடர் மூலம் சைவம், சாக்கதம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், வைணவம் என்னும் ஆறு சமயங்களை சுட்டக்கூடியது இந்த சிவஞான சித்தியார். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைவம், சாக்கதம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், வைணவம் என்னும் ஆறு சமயங்களினுடைய பொருளாய் என்ற தொடர் உணர்த்தக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா சிவஞான சித்தியார். ஸோ அடுத்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா இருபாய் இருபது. இருபாய் இருபதினுடைய காலம் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. ஸோ அந்த இருபாய் இருபது என்பது இருபது செய்யுள்களால் ஆனது. பத்து வெண்பாவினையும் பத்து ஆசிரிய பாவையும் கொண்டது இருபாய் இருபது.
மெய்கண்டனாரை போற்றி வினாக்கள் கேட்கும் அமைப்புடையது இந்த இருபா இருபது. ஆணவம், கன்மம், மாயை என்னும் சைவ தத்துவங்களை விளக்கக்கூடியதுதான் இருபா இருபது நூல். காலம் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்த பகுதி உண்மை விளக்கம். சோ இதனுடைய காலமும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. அறுபது வெண்பாக்களை உடையது. முப்பத்தி ஆறு தத்துவங்கள் விளக்கப்படுகிறது. சரிங்களா? அறுபது வெண்பாக்களை உடையது உண்மை விளக்கம். உண்மை விளக்கம் என்பது அறுபது வெண்பாக்களை உடையது. முப்பத்தி ஆறு தத்துவங்கள் விளக்கப்படுகிறது. இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்கள்ல ஆன்ம தத்துவங்கள் எத்தனை? சரி, முப்பத்தி ஆறு தத்துவங்கள் விளக்கப்படுது. இதுல ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவம் என்பது ஏழு, சைவ தத்துவம் ஐந்து. அடுத்து சிவபிரகாசம். உமாபதி சிவாச்சாரியார் எட்டு நூல்களில் ஒன்று சிவபிரகாசம். உமாபதி சிவாச்சாரியாரினுடைய எட்டு நூல்களில் ஒரு நூலாக இருக்கக்கூடியது சிவபிரகாசம். உமாபதியாரின் எட்டு நூல்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா சித்தாந்த அட்டகம் எனப்படும். சித்தாந்த அட்டகம் என்றால் என்னன்னா உமாபதியாரின் எட்டு நூல்களின் தொகுப்பு சித்தாந்த அட்டகம். சித்தாந்த அட்டகம் என்பது உமாபதியாரின் எட்டு நூல்களின் தொகுப்பாக அமையப்பட்டுள்ளது. காப்பு செயலுடன் நூற்றி ஓரு பாடல்கள் இதில் காணப்படுகிறது. பொது அதிகாரம், உண்மை அதிகாரம் என இரண்டு பகுதிகளை உடையது இது. அடுத்தது வினா வெண்பா. இதில் பதிமூன்று வெண்பாக்களானது உள்ளது. வினா வெண்பாவில் பதிமூன்று வெண்பாக்களானது உள்ளது. பனிரெண்டு வெண்பாக்களில் உமாபதியார் தன்னுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய மறைஞான சம்பந்தரிடம் வினா கேட்பதாக பதிமூன்றாவது பாடலில் நூல் பயனை கூறுவதாக அமையப்பட்டுள்ளது. அடுத்த பகுதி திருவருட்பயன். திருக்குறளை போல அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு பத்து குறள் வெண்பாக்களையும் உடையது எது? திருக்குறளை போல. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. திருக்குறளை போல அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு பத்து குறள் வெண்பாக்களையும் உடையது திருவருட்பயன். பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவென்ற பேர் நன்று அழகு என்ற அடிகளில் உயிரின் இயல்பானது காட்டப்படுகிறது.
நெஞ்சு விடு தூது. சைவ சித்தாந்த சாஸ்திர வகைகளில் சிற்றிலக்கிய பாங்கில் அமைந்தது எதுன்னு கேட்டாங்கன்னா நெஞ்சு விடு தூது மட்டுமே. கலிவெண்பாவால் நூற்றி இருபத்தி இரண்டு கன்னிகளை கொண்டது. தன் ஆசிரியரிடம் திருக்கொற்ற மாலையை வாங்கியவாறு நெஞ்சை விடுத்துவதாக அமையப்பட்டுள்ளது. நாயகன் நாயகி பாவத்தில் அமைந்தது எது கேட்டாங்கன்னா நெஞ்சு விடுத்தூது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பகுதி உண்மை நெறி விளக்கம். ஆசிரியர் சீர்காழி தத்துவநாதர். சீர்காழி தத்துவநாதர் உண்மை நெறி விளக்கம். உயிர் இன்புற்றுதலுக்கான பத்து நிலைகளை கூறுவதால் உண்மை நெறி விளக்கம் என இது அழைக்கப்படுகிறது. அடுத்த பகுதி போற்றி பற்றொடை வெண்பா. போற்றி பற்றொடை வெண்பா அடுத்த பகுதி பாருங்க. உமாபதியார் தன் ஞான குருவான மறைஞான சம்பந்தரை சிவ பரம்பொருளாக போற்றி போற்றி என்று பாடப்படுகிறது. அடுத்து சங்கற்ப நிராகரணம். சங்கற்பம் என்றால் கொள்கை, நிராகரணம் என்றால் மறுப்பு. புற சமயங்களை மறுப்பதாக அமைவதுதான் சங்கற்ப நிராகரணம். விநாயகர் வணக்கத்துடன் தொடங்கக்கூடியது சங்கற்ப நிராகரணம். முதலில் அமையக்கூடியது மாயாவாத சங்கற்பம் ஆகும். சுவேதாரண்யர் என பெயரிட்டு பின்பு திருவெண்காடர் என்று அழைக்கப்பட்டவர். ஸோ அடுத்த பகுதி பட்டினத்தாருக்கு ஞானம் போதித்த குறிப்பு என்ன? பட்டினத்தாருக்கு ஞானம் போதித்த குறிப்பு காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே. அருணகிரிநாதரின் கூற்றுப்படி வேல் என்பது ஞான பூரண சக்தி, மயில் ஓம் என்ற பிரணவ சொரூபம், சேவல் நாத தத்துவம். அருணகிரிநாதரின் கூற்றுப்படி. அடுத்து குமரகுருபரின் நூல்கள் முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. குமரகுருபரனுடைய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் குரம், மதுரை கலம்பகம், நீதி நெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ், சிதம்பர மும்மணி கோவை, பண்டார மும்மணி கோவை, காசி கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை. சகலகலா வள்ளி மாலை. ஸோ இது ஃபுல்லாமே குமரகுருபரர் இயற்றிய நூல்களாக கூறப்படுகிறது. சகலகலா வள்ளி மாலை.
குமரகுருபரர் படைத்த இலக்கண நூல் எது? குமரகுருபரர் படைத்த இலக்கண நூலானது சிதம்பர செயற்கோவை. உயரிய செந்தமிழ் சொல்லாடை உயரிய செந்தமிழ் சொல்லாடைவும் குமரகுருபரரின் புலமையை கண்ணாடி போல் உணர்த்தக்கூடியது எது? உயரிய செந்தமிழ் சொல்லாடவும் குமரகுருபரரின் புலமையை கண்ணாடி போல உணர்த்தக்கூடியது நீதி நெறி விளக்கம். முதல் பெண்பால் பிள்ளை தமிழ் என்று அழைக்கப்படக்கூடியது முதல் பெண்பால் பிள்ளை தமிழ் என்று அழைக்கப்படக்கூடியது மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். பதினேழாம் நூற்றாண்டின் சைவ சமய உலகில் தோன்றிய இரு சுடர்கள் என புகழப்பட்டவர்கள். பதினேழாம் நூற்றாண்டில் சைவ சமய உலகில் தோன்றிய இரு சுடர்கள் என்று புகழப்பட்டவர்கள் குமரகுருபரர் மற்றும் சிவபிரகாச சுவாமிகள். கற்பனை களஞ்சியம், கவிதா சர்வ பௌமர் என்று போற்றப்படக்கூடியவர்கள் இவர்கள். துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள். அடுத்து துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் அவருடைய நூல்கள் என்ன? கோண சைலமாலை, திருச்செந்தில் நீரோட்டக யமக அந்தாதி, திருவெங்கோவை, தருக்க பரிபாஷை, பிரபுலிங்க லீலை, இயேசுமத நிராகரணம், நன்னெறி, சீகாளத்தி புராணம். அடுத்து சிவஞான முனிவரினுடைய நூல்கள் என்ன? சிவஞான முனிவரின் நூல்கள் சொல்லி எடுத்துக்கிற போது காஞ்சி புராணம், சோமேசர் முதுமொழி வெண்பா, கலசை பதிற்றுப்பத்தந்தாதி, திருமுல்லை வாயில் அந்தாதி, சிவஞான மாபடியம், சித்தாந்த பிரகாசிகை, வைர குப்பாயம். சாந்தலிங்க அடிகளாரின் நூல்கள். அடுத்த பகுதி சாந்தலிங்க அடிகளார். இந்த சாந்தலிங்க அடிகளாரினுடைய நூல்கள் சொல்லி கேட்கும் பொழுது வைராக்கிய சதகம் முதல் பகுதி பாருங்க. வைராக்கிய சதகம், கொலை மறுத்தல், வைராக்கிய தீபம், அவிரோத உந்தியார், அவிரோத உந்தியார். ஸோ இந்த நான்குமே. திருவேங்கட மாலை போற்றக்கூடிய நூல்கள் போற்று திருவேங்கட மாலை போற்று நூல்கள்னா திருவேங்கடத்து அந்தாதி நூற்றி எட்டு திருப்தி அந்தாதி. அடுத்த பகுதி அதிவீர ராமர். இந்த அதிவீர ராமரின் நூல்கள் என்ன? அதிவீர ராமரின் நூல்கள் வெற்றி வேட்கை, நைடதம், காசி காண்டம், திருக்கருவை வெண்பா அந்தாதி, கூர்ம புராணம், லிங்க புராணம், கொக்கோகம். ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது வெற்றி வேட்கை நூல். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, கல்லா வருவன் குலநலம் பேசுதல் நெல்லினுள் பிறந்த பதராகுமே. ஸோ இதை எழுதியவர் வெற்றி வேட்கை நூல். இந்த வெற்றி வேட்கையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிவீர ராம பாண்டியர். அடுத்து காளமேக புலவர். ஸோ இவருடைய படைப்புகள் என்ன? காளமேக புலவரின் படைப்புன்னு பார்க்கும்போது திரு ஆனைக்கா உலா, சித்திர திருமடல், பரபிரம்ம விளக்கம், சமுத்திர விளக்கம். சோழ நாட்டு ஆலந்துறையை சார்ந்த இரட்டையர்களில் கண் பார்வையற்றவர் இளஞ்சூரியன், கால் முடமானவர் முதுசூரியன். ஸோ இவர்கள் இரட்டை புலவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இரட்டை புலவர்கள் கேட்டா இளஞ்சூரியன், முதுசூரியன். இந்த இளஞ்சூரியன் என்பவர் கண் பார்வையற்றவர், முதுசூரியன் முடமானவர். இவர்கள் சோழ நாட்டு ஆலந்துறையை சார்ந்த இரட்டையர்கள் என்று, இரட்டை புலவர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். இளஞ்சூரியன், முதுசூரியன் இரட்டையர்கள். மேலிருக்கும் முடவர் வினா அமைப்பில் இரண்டடிகள் பாட அவரை சுமக்கும் பார்வையற்றவர் அதற்கு விடையாக இரண்டடிகள் பாடுவர். சரியா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்வையற்றவர் கால் முடமானவரை சுமந்து சென்று, அப்ப சுமக்கும் பொழுது பார்வையற்றவர் கீழேயும் கால் முடமானவர் மேலேயும் இருப்பார். அப்ப மேலே இருக்கக்கூடிய அந்த முடமானவர் வினா அமைப்புல இரண்டு அடிகள்ல பாட அவரை சுமர்ந்து செல்லக்கூடிய பார்வையற்றவர் அதற்கு விடையாக இரண்டடி பாடுவர். கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் யாருன்னா இந்த இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியன், முதுசூரியன். இந்த இரட்டை புலவர்களின் நூல்கள் என்ன? தில்லை கலம்பகம், திருவாமத்தூர் கலம்பகம், காஸ் சாரி கச்சி கலம்பகம், தியோஸ்கேசர் பஞ்சரத்தினம், காஞ்சி ஏகாம்பரநாதர் உலா, மாதை கலம்பகம், மூவர் அம்மானை. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை புலவர்களினுடைய படைப்புகள்.
ஏழாயிரங்கோடி எழுதாது தன் மனதெழுதி படித்த விரகர் என போற்றப்படும் பார்வையற்றவர் யாருன்னா அந்தக கவி வீர ராகவர். இந்த அந்தக கவி வீர ராகவரினுடைய நூல்கள் என்ன? திருக்கழுக்குன்றம், சேயூர் கலம்பகம், சேயூர் முருகன் பிள்ளை தமிழ், சந்திரவாணன் கோவை, பஞ்சரத்தின பாமாலை. ஸோ இது ஃபுல்லாமே அந்தக கவி வீர ராகவரினுடைய படைப்புகள். தொண்டை மண்டலம் பொன் விளைந்த களத்தூரை சார்ந்தவர் இந்த அந்தக கவி வீரராகவர். வெண்பாவிற்கு புகழேந்தி, பாட்டால் உயர்ந்த புகழேந்தி என்ற தொடர்கள் மூலம் இந்த வெண்பாவிற்கு புகழேந்தி, பாட்டால் உயர்ந்த புகழேந்தி என்ற தொடர்களால் வந்து பார்த்தீங்கன்னா புகழேந்தி என்ன செய்கிறார்? போற்றப்படுகிறார். புகழேந்தி புலவரினுடைய படைப்புகள்ல குறிப்பிடத்தக்கது எதுனா நளவெண்பா. புகழேந்தி புலவர்களின் புலவரின் புகழேந்தி புலவரினுடைய படைப்புகள்ல குறிப்பிடத்தக்கது நளவெண்பா. மகாபாரத கிளை கதைகளுள் ஒன்றான நளோபாக்கியானம் என்ற கதையினை தழுவி இயற்றப்பட்டதுதான் நளவெண்பா. மூன்று காண்டங்களை கொண்டது. இந்த நளவெண்பா என்பது மூன்று காண்டங்களை கொண்டது. கல் நளவெண்பாவினுடைய காண்டங்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மூன்று காண்டங்கள். சுயவர காண்டம், கலித்தொடர் காண்டம், களி நீங்கு காண்டம். சுயவர காண்டம், கலித்தொடர் காண்டம், களி நீங்கு காண்டம் என்று மூன்று காண்டங்களை உடையது. சீதக்காதி வள்ளலின் உற்ற நண்பராக விளங்கியவர் படிக்காசு புலவர். படிக்காசு புலவரினுடைய நூல்கள் சொல்லி கேட்கும் பொழுது தண்டலையார் சதகம், சிவந்தெழுந்த பல்லவன் உலா, தொண்டை மண்டல சதகம், புள்ளிருக்கு வேலூர் கலம்பகம். ஸோ இது நான்குமே படிக்காசு புலவரின் நூல்கள். தண்டலையார் சதகம், சிவந்தெழுந்த பல்லவன் உலா, தொண்டை மண்டல சதகம், புள்ளிருக்கு வேலூர் கலம்பகம். காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் படைக்கப்பட்டது. அவருடைய பிற நூல்கள் விநாயகர் புராணம், தணிகை புராணம், குசேலோபாக்கியானம். அடுத்து பாருங்க, பட்டர் இருவர் என அழைக்கப்படுவோர் யார்? பட்டர் இருவர் என்று அழைக்கப்படக்கூடியவர் சிவஞான முனிவர், கச்சியப்பர். கச்சியப்பர், சிவஞான முனிவர் இருவரும் பட்டர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். கருநாடக இசை முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் சீர்காழி அருணாச்சல கவிராயர்.
இந்த அருணாச்சல கவிராயரினுடைய பிற நூல்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது ராம நாடக கீர்த்தனைகள், சீர்காழி தல புராணம், சம்பந்தர் பிள்ளை தமிழ், அனுமார் பிள்ளை தமிழ், சம்பந்தர் பிள்ளை தமிழ், அனுமார் பிள்ளை தமிழ். ஸோ அது ஃபுல்லாமே அருணாச்சலராரினுடைய பிற நூல்கள் சொன்ன ராம நாடக கீர்த்தனைகள், சீர்காழி தலபுராணம், சம்பந்தர் பிள்ளை தமிழ், அனுமார் பிள்ளை தமிழ். சிவக்கொழுந்து தேசிகர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிவக்கொழுந்து தேசிகர். அவருடைய பிற நூல்கள் என்ன? சிவக்கொழுந்து தேசியாரின் பிற நூல்கள் நான் கோடீசர கோவை, சுரச கலிநெடில், தஞ்சை பெருவுடையார் உலா. ஸோ இது மூன்றுமே. சைவ சித்தாந்தத்தை அடுத்து பார்க்கக்கூடியது பாருங்க. சைவ சித்தாந்தத்தை வளர்க்கும் நோக்குடன் தோற்றுவிக்கப்பட்ட மடாலயங்கள் சைவ சமய மடங்கள் அல்லது சைவ ஆதீனம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்க்கக்கூடியது சைவ சித்தாந்தத்தை வளர்ப்பதற்காக அந்த நோக்குடன் தோற்றுவிக்கப்பட்ட மடாலயங்கள் சைவ சமய மடங்கள் அல்லது சைவ ஆதீனம் என்று அழைக்கப்படுகிறது. மடம் என்பது ஆச்சாரியார் வாழ்ந்த இடம். அதன் அடிப்படையில முதல்ல பார்க்கக்கூடியது திருவாடுதுறை ஆதீனம். காலம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு. இந்த திருவாடுதுறை ஆதீனம் மடத்தை நிறுவியவர் குரு மகா சந்திதானம் எனப்பட்டார். மடத்தின் தலைவர்கள் தேசிகர் என்று அழைக்கப்பட்டனர். திருவாடுதுறை ஆதீனத்துல பதினான்கு நூல்களும் பண்டார சாஸ்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. திருவாடுதுறை ஆதீனம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய பதினான்கு நூல்கள், இந்த பதினான்கு நூல்களும் பண்டார சாஸ்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மிக முக்கியமான பகுதி, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வினாக்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, சரிங்களா? ஸோ அதை மெயினாக பார்த்துக்கோங்க. முதல்ல பார்க்கக்கூடிய ஆதீனம் திருவாடுதுறை ஆதீனம். ஸோ இந்த ஆதீனம் கிபி பதினான்காம் நூற்றாண்டை சார்ந்தது. ஸோ இந்த மடத்தினுடைய நிறுவனர் யாருன்னா குரு மகா சந்நிதானம் எனப்பட்டார். மடத்தின் தலைவர்கள் தேசிகர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த மடத்தினை சார்ந்தவர்கள் நான் தல புராண வேந்தர், சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், உவே சாமிநாதர். ஸோ இவர்கள் இந்த திருவாடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர்கள். இந்த மடத்தினுடைய பணிகள் என்ன? ஆண்டுதோறும் திருமந்திர மாநாடு, சிவஞான போத மாநாடு, ஸோ இதை நடத்துவது.
அடுத்த ஆதீனம் தருமபுர ஆதீனம். இதை நிறுவியவர் குரு ஞான சம்பந்தர். மடத்தினை சார்ந்தவர் வெள்ளி அம்பல தம்பிரான் உவே சாமிநாதர். வெள்ளி அம்பல தம்பிரான் வெள்ளி அம்பல தம்பிரான் உவேசா. அடுத்து சம்பந்த சரணாலயர் வடுகநாத தேசிகர். இந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய பணிகள் சொல்லும் பொழுது திருநெறிய தெய்வத்தமிழ் மாநாடு, ஏட்டு சுவடிகள் கொண்ட நூலாகும். தமிழ் கல்லூரி என்னும் சித்தாந்த கல்லூரியும் நடைபெற்று வருகிறது. திருக்குறள் உரை வளம் வெளியிடப்பட்டது. ஞான சம்பந்தன் என்னும் மாத இதழும் இதில் வெளியிடப்படுகிறது. தருமபுர ஆதீன பண்டார சாஸ்திரங்கள் எத்தனை கேட்டாங்கன்னா பன்னிரண்டு. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அதை மெயினா பார்த்துக்கோங்க. அடுத்து திருப்பனந்தாள் காசி மடம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. நிறுவியவர் குமரகுருபரர். குமரகுருபரர் காசியில் தொடங்கிய குமாரசாமி சைவ மடங்கள்ல இருந்தவர்களால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் இருந்த திருப்பனந்தாள் காசி மடம். காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. மடத்தினை சார்ந்தவர்கள் கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர், கு சுந்தரமூர்த்தி. இந்த திருப்பனந்தாள் காசி மடத்தினுடைய பணிகள் சொல்லும் பொழுது குமரகுருபரின் நூல்களை பதிப்பித்தல், வெளியிடுதல், திருமுறைகளை சலவை கல்லில் செதுக்குவித்தல், செந்தமிழ் கல்லூரி நடத்தப்பட்டு வருகிறது. குமரகுருபரன் என்ற மாத இதழ் வெளியீடு, திருக்குறள் உரை கொத்து இதனால் வெளியிடப்பட்டது. அடுத்து மதுரை ஆதீனம், காலம் கிபி பதினெட்டு பதினைந்தாம் நூற்றாண்டு. சைவ மடங்கள்ல அதன் வரிசையில மிக தொன்மையானதாக கருதப்படக்கூடியது. சைவ மடங்களின் வரிசையில் சைவ மடங்களின் வரிசையில் மிக தொன்மையானதாக கருதப்படக்கூடியதுனா மதுரை ஆதீனம். திருஞான சம்பந்தரால் தோற்றுவிக்கப்பட்டது இது. தற்பொழுது இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பீடாதிபதியாக அருணகிரிநாதர் ஸ்ரீ ல ஸ்ரீ அருணகிரிநாதா ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் இருக்கிறார்கள். அடுத்து திருவண்ணாமலை ஆதீனம் அமைந்துள்ள இடம் குன்றக்குடி. குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பீடாதிபதி குன்றக்குடி. திருப்பாவை திருவெம்பாவை மாநாடுகளை நடத்தி வருவது எதுன்னு கேட்டா காஞ்சி காமகோடி பீடம். காஞ்சி காமகோடி பீடம். ஸோ இது ஃபுல்லாமே பக்தி இலக்கியத்தினுடைய இரண்டாவது பாகம். ஸோ அடுத்த பாகம் மூன்றாவது பாகம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றுவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.